Kovai Vellalur அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த இளைஞரை மர்ம நபர்கள் கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் உள்ள அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் 6வது பிளாக்கில் வசித்து வருபவர் இன்பரசன். இவர் பிளம்பிங் வேலை செய்து வருகிறார். தினந்தோறும் மதியம் அவர் டீ வாங்க கடைக்கு செல்வது வழக்கமாக இருக்கிறது. வழக்கம் போல இன்று மதியம் பிளம்பிங் வேலை செய்துவிட்டு டீ வாங்கி வருவதற்காக டீ கடைக்கு சென்றதாக சொல்லப்படுகிறது. அவர் டீ கடைக்கு சென்று திரும்பிய போது குடியிருப்புக்கு பின்புறம் அவரை சிலர் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை கொண்டு சரமாரியாக வெட்டி இருக்கிறார்கள். அவர் ரத்த வெள்ளத்தில் மிதந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அக்கம் பக்கத்தினர் சத்தம் கேட்டு சம்பவ இடத்திற்கு வருவதற்குள் மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பி சென்று விட்டார்கள். இது குறித்து போத்தனூர் காவல்துறையினருக்கு உடனடியாக தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போத்தனூர் போலீசார் இன்பரசனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அருகிலிருந்த அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த கொலை வழக்கு குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் குறித்து 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை பிடிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் கொலை சம்பவம் நடந்த இடத்துல இருந்து சுமார் 300 மீட்டர் தொலைவில் போத்தனூர் புற காவல் நிலையம் அமைந்திருக்கும் நிலையில அந்த இடத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்பரசனை எதற்காக மர்ம நபர்கள் கொலை செய்தார்கள், கொலைக்கான காரணம் என்ன, கொலைக்கு பின்னணியில இருப்பது யார் என பல்வேறு கோணத்தில் போத்தனூர் போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். கோவை மாவட்டத்தில் பட்டப்பகலில் கொலை நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் தற்போது குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக எதிர்க்கட்சிகளும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில தற்போது பல்வேறு இடங்கள்ல பட்டப்பகலிலேயே கொலை சம்பவமானது அரங்கேறி வருகிறது. கடந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதத்திற்குள்ளாகவே பல்வேறு சம்பவங்கள் பட்டப்பகல்ல ஒருத்தரை வெட்டி சாய்ப்பது அப்படிங்கிற குற்ற சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மத்தியில ஒருவித அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. குற்ற சம்பவங்களை தடுக்க போலீசார் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தற்போது கோவையில் நடைபெற்றுள்ள இந்த ஒரு கொலை அங்கிருக்கக்கூடியவர்கள் மத்தியில ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.